மோடி அவர்கள் திடீர் திருப்புன்னு பார்த்தா கன்னியாகுமரியில வந்து விவேகானந்தர் பாறையின் மீது தவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 நாள் அப்படிங்கும்போது பிரதமர் அவர்கள் வர்றாரு.
மனநல பாதிப்பு அவருக்கு ஏற்பட்டு மன அழுத்தத்தினுடைய விளைவு அவர் என்ன பேசுகிறோன்னே தெரியாம போச்சு. நானே கடவுள், நான் தான் ராஜா, நான் தான் உலகத்தை படைச்சவன். அந்த இடத்தை ஏன் தேர்ந்தெடுத்தாங்கன்னாக்கா, நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஒரு அமானுஷ்ய அமைதிகள்.
மன அழுத்தத்தை இன்னொரு வகையில பார்க்கலாம் ஐயா. தேர்தல் முடிவுகள் வரப்போகுது, தேர்தல் முடிவுகள் தனக்கு சாதகமா வரணும் அப்படின்னு ஆன்மீகத்தை நாடுறாரோ?
RSS கோட்பாடு பிரகாரம் 4 முறை பதவியில் இருந்துட்டார். அதுக்கு பிறகு 75 வயசு ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு யாருமே ஆட்சியில் இருக்க முடியாது. பாஜகவே வெற்றி அடைந்தால் கூட நாம பதவியில் இல்லைங்கிற அழுத்தம் தான் இன்னைக்கு அவர் வந்து மெடிடேஷனுக்கு பண்ற அளவுக்கு அவருடைய நிலைமை மோசம் ஆயிருக்கு. மக்கள் ஆதரவுங்கிறது அவருக்கு 0 அல்லது மைனஸ். மக்கள் அவரை தோக்கடிச்சு ரொம்ப நாள் ஆச்சு. ஊடகக்காரர்களும் விழிச்சுக்கிட்டாங்கன்னாக்கா தேர்தல் ஆணையத்தால கூட நம்மளை காப்பாற்ற முடியாதுங்கிற பயம் வந்ததுனால தான் மோடி இந்த மோடி வந்து நான் ஆட்சிக்கு வரணும்னு கும்பிட்டுக்கிட்டு வர்றாரு. நான் ஆட்சிக்கு வரணும் அமித்ஷா வந்துடக்கூடாதுன்னு இவர் கும்பிட்டுக்கிட்டு வர்றாரு. நான் அமித்ஷா ஆகிய நான் ஆட்சிக்கு வரணும் மோடி வந்துடக்கூடாது, இவர் இந்த பக்கம் கும்பிட்டுக்கிட்டு இருக்காரு. ரெண்டு பேத்துக்கு மத்தியில் போட்டி நடக்குது. ஒட்டுமொத்த மக்களும் இவங்க ரெண்டு பேரும் வந்துடக்கூடாது.
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். ஐயா வணக்கம். மோடி அவர்கள் தமிழகம் குறித்தும் தமிழ் மொழி குறித்தும் ரொம்ப பேரன்பு கொண்டவர். போகிற இடத்துலலாம் திருக்குறளை சொல்லுவார், தமிழ் மொழி குறித்து பேசுவார். ஆனால் திடீர்னு திருடப்பட்ட சாவிகள் எல்லாம் தமிழகத்தில் இருக்குது அப்படின்னு திருட்டு பழி சுமத்தினார். திடீர் திருப்புன்னு பார்த்தா கன்னியாகுமரியில் வந்து விவேகானந்தர் பாறையின் மீது தவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 நாள் அப்படிங்கும்போது பிரதமர் அவர்கள் வர்றாரு. பலத்த பாதுகாப்பு, மக்கள் அந்த இடத்துக்கு போகக்கூடாதுன்னு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் பார்த்துருப்பீங்க. பிரதமர் அவருடைய அதுதான் தேர்தல் முடிவுகள் வரப்போகுது, கடைசி கட்ட தேர்தல். இந்த நேரத்தில் விவேகானந்தர் பாறையின் மீது தவம், இதை எப்படி ஐயா பார்க்குறீங்க?
சமீப காலமாகவே அவருடைய பேச்சுக்கள் எல்லாம் ஒரு மருத்துவங்கிற முறையில் எனக்கு ஒரு விஷயம் நல்லாவே தெரிஞ்சுது. மனநல பாதிப்பு அவருக்கு ஏற்பட்டு, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. மன அழுத்தம், மன அழுத்தத்தினுடைய விளைவு அவர் என்ன பேசுகிறோன்னே தெரியாமல் பேசுகிறார். இந்து பெண்களுடைய தாலியெல்லாம் பிடுங்கி முஸ்லீம் பெண்களுக்கு கொடுத்துருவாங்க. இடஒதுக்கீடு பூரா முஸ்லீம்களுக்கு கொடுத்துட்டு இவங்களெல்லாம் ஒழிச்சிருவாங்க. தமிழர்கள் திருடர்கள், ஒரிசாவை வந்து ஒரு தமிழ்நாட்டுக்காரர்கிட்ட ஒப்படைக்க போகிறாங்க.
நான் பரமாத்மாவுடைய பிள்ளை.
நான் வந்து நானே இவ்வளவும் பேசி உச்சகட்டமாக நானே கடவுள்னார். அதுதான் டெலூஷன் ஆஃப் கிராண்டியர்னு பேர் அதுக்கு. மனநல இதில் பார்த்தீங்கன்னா நானே கடவுள், நான் தான் ராஜா, நான் தான் உலகத்தை படைச்சவன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேச ஆரம்பித்தாங்கன்னா நாம் அவங்கள வந்து கொஞ்சம் அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் வந்து மனநல மருத்துவத்தில் மருத்துவமனையிலே அனுமதிக்கலாம். ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போச்சுன்னா அதான் இவங்களே கொஞ்சம் விட்டிங்கன்னா வயலண்ட்டாக மாறுவாங்க, அடிக்கிறதுக்கெல்லாம் வருவாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலைக்கு போகிறதுக்கு முன்னாடியே நம்ம பார்த்துட்டு இப்போ நமக்கு தெரிஞ்சு போச்சு இவர் அந்த நிலைமைக்கு போயிட்டுருக்காருங்கிறது தெளிவாக தெரிஞ்சு போச்சு. அதனால தான் அவருக்கு அந்த கவுன்சிலிங் கொடுத்த டாக்டர்ஸ் சொல்லியிருக்காங்க, அவர்கிட்ட கூப்பிட்டு போயிருக்காங்க. அவங்க சொல்லியிருக்காங்க மன அழுத்தம் அதிகமாகிடுச்சு, அதுக்கு வந்து சைக்காட்ரிக் கவுன்சிலிங் மனநல ஆலோசனையில் மெடிடேஷன் பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு கட்டுக்குள்ளார கொண்டு வரலாம். அது போக செடேஷன் இந்த மாதிரி மருந்துகள்லாம் கொடுப்பாங்க. அந்த மெடிடேஷன் பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு கண்ட்ரோலுக்கு கொண்டு வரலாங்கிறதுக்காக தான் அதை சொல்லியிருக்காங்க. அதனால தான் இவர் வந்து இப்போது விவேகானந்தர் இதுக்கு வர்றாரு. அந்த இடத்துல வந்து உங்களுக்கு அந்த மண்டபத்துக்குள்ளார போனீங்கன்னா ஒரு அமானுஷ்ய அமைதி கிடைக்கும். அது ஸ்பேஸு வெட்ட அண்டவெளிக்கு போயிட்டோம்னா இதுக்கு இதெல்லாம் தாண்டி பூமியினுடைய இதெல்லாம் தாண்டி அந்த இதுக்கு வளிமண்டலத்தை தாண்டி சூன்ய பிரதேசத்துக்கு போயிட்டீங்கன்னா எப்படி ஒரு இதுவுமே இல்லாமல் இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங் வந்து விவேகானந்தர் மண்டபத்தில் கிடைக்கும்.
வளிமண்டல அடுக்கெல்லாம் தாண்டி வெளியே போக முடியும்.
நான் கன்னியாகுமரியில் அடிக்கடி நாங்கள் போயிருக்கிறேன். ஏன்னா அப்போ அந்த பகுதி வந்து எய்ட்ஸ் கண்ட்ரோல், எய்ட்ஸ் நோய் தடுப்புக்கு கன்னியாகுமரி என்னுடைய கண்ட்ரோலில் இருந்தது.
ஆமாம்.
அதனால் நான் அடிக்கடி போவேன். அப்போல்லாம் அப்போ ஒரு பொழுதுபோக்கு. அப்போ வந்து திருவள்ளுவர் சிலை அமைச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்கு ரெண்டு பக்கமும் போயிட்டு போயிட்டு வருவோம். அப்போ நான் போகும்போதெல்லாம் அதை பார்ப்பேன். அதனால தான் அவங்க சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து கேதார்நாத்துக்கு போன மாதிரி இந்த தடவை போகாதீங்க. கேதார்நாத் வந்து அது ஒரு செயற்கையாக உருவான ஒரு குகையில் தான் போன தடவை உட்காந்துருந்தார். அது ஒரு குகையே கிடையாது, ஒரு ஏர் கண்டிஷன் ரூமு. அதை வந்து குகை மாதிரி செட் பண்ணி செட்டிங்ஸ் போட்டு உள்ள உட்கார வச்சுட்டாங்க. அது மாதிரி வேணால் நீங்கள் இந்த தடவை உங்களுக்கு மன அழுத்தம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால இந்த இடத்துக்கு போனீங்கன்னா இன்னும் நல்லபடியாக மெடிடேஷன் தொந்தரவு இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக தான் அவர் வர்றார்.
இப்போ அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுப்பயணம், அதாவது அரசு முறை பயணமாக பல நாடுகளுக்கு போனார், ரொம்ப சந்தோஷமா இருந்தார், நாட்டு மக்களும் செழிப்பாக இருக்கிறார்கள் அப்படின்லாம் பேசினார். திடீர்னு இருக்கும்போது மன அழுத்தம் என்ன காரணம் ஐயா?
அது போக முடியாமல் போனது தான். கொரோனா வந்ததுலேருந்து அவர் மன அழுத்தத்துக்கு அவர் போயிட்டார். அவராக உருவாக்குனது தான் கொரோனாவும். அவரும் பெஜின்பிங்கு, ட்ரம்ப் 3 பேர் சேர்ந்தது பேசுனதுக்கு பிறகு தானே கொரோனா உலகம் முழுவதும் வந்தது. அதில் இவங்களுடைய பங்கு இருக்குதுன்னு தானே சொன்னாங்க. பில்கேட்ஸோட ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு தான் இதெல்லாம் ஆரம்பிச்சதான் ஒரு தகவல் ஒன்று உண்டு. அதுக்கு ஆதாரம் கிடையாது. ட்ரம்ப் வந்து அகமதாபாத்தில் பேசிட்டு போனார். ஒரு 2 மாதம் கழிச்சுட்டு மகாபலிபுரத்தில் வந்து ஜின்பிங் பேசிட்டு போனார். அதுக்கப்புறம் ஒரு 2 மாதத்துக்கு கழித்து உலகம் முழுவதும் கொரோனா. அதுக்கு உடனடியாக வேக்சின் தயாராக வச்சுருக்காரு பில்கேட்ஸு. எப்படியோ ஒரு நோய் வந்த அடுத்த செகண்டு ஒரு வேக்சின் எப்படி தயாராக இருந்ததுன்னு எங்களை போன்ற ஆட்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருந்தது. எப்படி வந்திருக்க முடியும்? நோய் கிருமியை என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி தடுப்பூசி எப்படியா கண்டுபிடிச்சான்னு கேட்டோம். பதில் இல்லை. இன்றைக்கி வரலும் பதில் இல்லை. இப்போ என்ன வருது? அந்த வேக்சினே போலிங்கிற பேர் வந்துருச்சு.
பக்க விளைவுகள்லாம் நிறைய ஏற்படும்.
அந்த வேக்சின் போட்டவெல்லாம் ஹார்ட் அட்டாக்ல செத்து போகிறாங்கிற கதையெல்லாம் வந்துருக்குது. அன்றைக்கி நாங்கள் பேசும்போது என்னை எதிர்த்து நான் ஒரு சேனலில் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவரை பேச வேணாம்னு சொல்லி இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் நானே ஒதுக்கிட்டேன். அரசாங்கம் ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்குது, அதுக்கு எதிர்ப்பாக நம்ம பேசக்கூடாது. ஒருவேளை அவங்க செய்கிறது ரைட்டாக இருந்தது, என்னுடைய வாத திறமையில் அது வந்து போலிங்கிற மாதிரி ஏதாவது சொல்ல போய் அது நோயினுடைய அதிக தீவிரத்தை அதிகப்படுத்திடுச்சுன்னா நான் குற்றவாளி ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக அரசாங்கம் செய்கிறத வந்து என்னை விட சிறந்தவர்களை வச்சு அவங்க பார்த்துருப்பாங்க. ஆனால் அவங்க செய்கிறப்ப ஏற்றுங்கன்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் அந்த விவாதங்களை நான் கலந்துக்கிறதே இது பண்ணிக்கிட்டு அவங்களும் கூப்பிடலை. இன்றைக்கி அது நான் இப்போ சொன்ன குற்றச்சாட்டுகள்லாம் அன்றைக்கி நான் எழுப்பின சந்தேகங்கள் நியாயம்னு வந்துருச்சு. அவருக்கு அந்த மன அழுத்தம் மிக அதிகமாக வந்திருக்குது.
இந்த மன அழுத்தத்தை இன்னொரு வகையில பார்க்கலாம் ஐயா. தேர்தல் முடிவுகள் வரப்போகுது, மூன்றாவது முறையாக தான் பிரதமராக அமர வேண்டும்ங்கிற எண்ணம் அவருக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு. தேர்தல் முடிவுகள் தனக்கு சாதகமா வரணும் அப்படின்னு ஆன்மீகத்தை நாடுறாரோ?
சாதகமாக அது ஒரு பாயிண்ட், இன்னொரு பாயிண்ட்டை நீங்கள் யாருமே கவனிக்கல. அதாவது RSS கோட்பாடு பிரகாரம் இவர் வந்து 4 முறை பதவியில் இருந்துட்டார். 2 தடவை முதலமைச்சர், 2 தடவை பிரதம மந்திரி. அதுக்கு பிறகு 75 வயசு ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு யாருமே ஆட்சியில் இருக்க முடியாது. RSS கோட்பாடு பிரகாரம் இருக்க முடியாது. சுஷ்மா ஸ்வராஜ் வெளியே போனாங்க, வாஜ்பாய் வெளியே போனார், அத்வானி வெளியே போனார், எல்லாம் முரளி மனோகர் ஜோஷி வெளியே போயிட்டார், எல்லாம் வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இவர் மாத்திரம் எப்படி இருக்க முடியும்? அதை தான் கெஜ்ரிவால் சொன்னார், இவர் இருக்க மாட்டார்னாரு. அதை தான் நிதின் கட்கரி சொன்னார். நிதின் கட்கரி சொன்ன உடனே CAG அறிக்கை வெளியிட்டு நிதின் கட்கரியுடைய துறையில் வந்து 1.5 லட்சம் கோடி ரூபாய் ஊழல் நடந்ததுன்னு சொல்லி நிதின் கட்கரி ஜாக்கிரதையாக மிரட்டிவிட்டார். அப்புறம் யோகி ஆதித்யநாத் அதையே சொன்னார். அங்கே ஒரு இடைத்தேர்தல் நடத்தி அங்கே அட்ரஸ் இல்லாமல் ஆதித்யநாத்தை தோக்கடிச்சு ஜாக்கிரதைன்னார். 2 பேரும் பயந்துட்டாங்க. இப்போ பாருங்க, அமித்ஷா கெஜ்ரிவால் சும்மா இருந்திருந்தா கூட பரவாயில்ல, மோடி வீட்டுக்கு போயிடுவார், அமித்ஷா தான் வருவார்னு விட்டார். அமித்ஷா பயந்துக்கிட்டார். நிதின் கட்கரிக்கு ஆனதோ ஆதித்யநாத்துக்கு ஆனதோ நமக்கு ஆகிடக்கூடாதுங்க, அப்படிலாம் ஒரு ரூலும் இல்லைன்ட்டார். அப்படிலாம் ஒரு ரூல் இல்லைன்னாக்க ஏன் சுஷ்மா ஸ்வராஜ் ஏன் வெளியே போனாங்க?
ஒருவேளை அந்த ரூல் மோடிக்கு இல்லை போல இருக்கு ஐயா.
முரளி மனோகர் ஜோஷி
அந்த ரூல் மோடிக்கு கிடையாது.
அதெல்லாம் நடக்காது. யாராக இருந்தாலும் வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. அது அவருக்கு தெரியும். அதனுடைய விளைவு தான் பாஜகவே வெற்றி அடைந்தால் கூட நாம பதவியில் இல்லைங்கிற அழுத்தம் தான் இன்றைக்கி அவர் வந்து மெடிடேஷனுக்கு போய் நம்ம இது கன்னியாகுமரியில் வந்து மெடிடேஷன் பண்ணுற அளவுக்கு அவருடைய நிலைமை மோசம் ஆகிருக்குது. அதனால் நான் ஒரு மருத்துவருங்கிற முறையில் எனக்கு நல்லாவே தெரியுது. அதனால் அதை வந்து அரசியலாக்காதீங்கன்னு தான் நான் இந்தியா கூட்டணிக்கு நான் வேண்டுகோள் விடுறதே அதுதான். 2 முறை பிரதம மந்திரியாக இருந்தவர் அவர் இந்த மாதிரி ஒரு கடுமையான ஒரு மனச்சிதைவுக்கு ஆளாகி இருக்கிறார். மனிதாபிமான முறையில் அடிப்படையில் நீங்கள் பார்த்து அதை விட்டுருங்க, அவரை தயவுசெய்து விடுங்க.
ஆனா அவர்கள் சொல்ற வழக்கு எப்படின்னா, இப்ப கடைசி கட்ட தேர்தலுடைய நாளை வாக்குப்பதிவு நடக்குது, தேர்தல் முடிவுகள் வர காத்திருக்கு. இந்த நேரத்துல மோடி அவருடைய இந்த தியானம்ங்கிறது ஒளிபரப்பப்பட்டா அது ஏதோ ஒரு வகையில ஒரு தேர்தல் பிரச்சாரமா தானே எடுத்துக்கணும்.
அதெல்லாம் நம்பலைங்க. இது வரல அவர் வந்து அவருக்கு நல்லா தெரியும் மோடிக்கு மக்கள் ஆதரவுங்கிறது அவருக்கு 0 அல்லது மைனஸ், அவ்வளோதான் அவருடைய மக்கள் ஆதரவு. ஒரு இடத்துல கூட அவர் வரமாட்டார். மக்கள் அவரை தோக்கடிச்சு ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ அவர் தொங்கிக்கிட்டு இருக்கிறது வந்து தேர்தல் ஆணையரை நம்பித்தான் இருக்கிற. எலெக்ஷன் கமிஷனர் வந்து கை விட்டாருன்னா இவர் கதை முடிஞ்சுது. அந்த எலெக்ஷன் கமிஷனருக்கு கீழே இருக்கிற அந்த அதிகாரிகளை வச்சு தான் அவர் பாஜக வந்து இன்னைக்கு வரல உட்காந்துட்டு இருக்கு. அமலாக்கத்துறையை சேர்ந்த சில அதிகாரிகள், சில நீதிபதிகள், தேர்தல் ஆணையம். இதை மூணை வச்சுக்கிட்டு தான் எல்லாருமே சேர்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் அதிகாரிகள் கையில் அவங்கள நம்பித்தான் இன்றைக்கி பாஜக அரசாங்கமே நடந்துக்கிட்டு இருக்கு.
தேர்தல் அதிகாரியையும் தேர்தல் ஆணையத்தையும் நம்பி என்னவா காத்திருக்க போறாரு, என்ன பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா என்ன பண்ண இந்த டிஜிட்டல் யுகத்தில் கேட்குற கேள்வியாங்க இது.
என்ன மீண்டும் அந்த வாக்கு பதிவு எந்திர
வாக்கு எந்த இடத்துல இப்படி இழுத்தா முடிஞ்சு போகாத? என்ன பெரிய கஷ்டம், என்ன பெரிய கஷ்டம்? வாக்கு எந்திரங்கிறது என்னங்க? பெட்ரோல் பங்க்கில் இது இந்த உதாரணம் தான் எல்லாத்துக்குமே சொல்கிறேன். பெட்ரோல் பங்க்கில் பெட்ரோல் போடுறீங்க, போட்டோடனே நாளைக்கு வாங்க எத்தனை லிட்டர் போட்டோன்னு சொல்கிறாங்களா? அப்பயே மீட்ரு காட்டுது. ஆஃப்டர் ஆல் ஒரு சின்ன மிஷின் 10 லிட்டர் போட்டிருக்குது, பக்கத்துலேயே வருது, எத்தனை ரூபா கொடுக்கணும். பெட்ரோல் பங்கில் இன்றைக்கி போட்டீங்க, நாளைக்கு வாங்க எத்தனை லிட்டர் போட்டுறீங்கன்னு சொல்கிறேன், நாளை அன்றைக்கி வாங்க எவ்வளோ பணம் கட்டணும்னு சொல்கிறேன்னு சொல்லி அனுப்புகிறாங்களா? ஒரு பெட்ரோல் பங்க்கில் இருக்கிற ஒரு சாதாரண எந்திரம் வந்து உடனடியாக சொல்லுது. அப்படி இருக்கும்போது வாக்கு எந்திரத்தில் சொல்ல முடியாதா? எத்தனை சதவீத வாக்குகள் பதிவாச்சுங்கிறத வந்து கோர்ட்டில் போய் கேட்டு போராடி அதுக்கு இப்போ நாள் பிடிக்கணும். எப்படி எந்த யாருக்கிட்ட விடுறீங்க?
அப்ப மோடி அலையெல்லாம் வீச இல்லை.
மோடியாவது அலையாவது, மோடி அலை வீசிச்சு, சுனாமி வீசிச்சு, அதில் அவர் சிக்கிக்கிட்டார்.
14.
சுனாமி மோடிக்கு எதிரான சுனாமி வந்துருக்குது. எலெக்ஷன் கமிஷன் கால வரிசனை முடிஞ்சு போச்சு. அதுக்கு அவருக்கு வந்து பயத்துக்கு ஆதாரம் என்னன்னாக்கா ஈரோடு தேர்தல், கர்நாடகா தேர்தல், ரெண்டுலேயும் அவங்கள காலவாரி விட்டுடுச்சு. அதுக்கு தான் பயந்துக்கிட்டாங்க. ஓ, மக்கள் அதை ஒரு ஊடகக்காரர்களும் அந்த இவங்களும் விழிச்சுக்கிட்டாங்கன்னாக்கா தேர்தல் ஆணையத்தால் கூட நம்மளை காப்பாற்ற முடியாதுங்கிற பயம் வந்ததுனால தான் மோடி இந்த மாதிரி முன்னுக்கு பின் முரணாகவும் உளறலாகவும் இதாகவும் பெதற்ற ஆரம்பித்தது காரணம் அதுதான்.
இப்போ தோல்வி பயம் மோடியை துரத்தி விட்டது. அதனால் மனநலம் வந்து ரொம்ப மன அழுத்தத்துல இருக்காரு அப்படிதான் எடுத்துக்கணும்.
அதுதான் இன்னைக்கு ஒரு மருத்துவருங்கிற முறையில் எனக்கு தெளிவாக தெரியுது.
அவர் அங்க
நானே கடவுள்னும் போது முடிஞ்சு போச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒன்றுங்க இதுக்கு ஒரு பெரிய சைக்காட்ரி படித்தோம் தேவையே இல்லை, யாருக்குமே தெரியும். என்னங்க இந்த ஆள் இப்படிலாம் உளர ஆரம்பிச்சுக்கிட்டோம். ஏங்க இப்போ நான் போய் நின்றுட்டு நான் தான் கடவுள் தெரியுமா, நான் தான் கடவுள் சொன்னாங்க, நீங்கள் என்ன நினைப்பீங்க என்னை பற்றி? ஐயோ பாவம் என்ன ஆச்சோ தெரியல இந்த ஆள். அது மாதிரி நிலைமையில தானே அவர் இருக்காரு.
நல்லா இருந்த மனுஷன் என்னாச்சோ தெரியல.
ஏ பாவம் நல்ல நேற்றூரில் நல்லா இருந்தேன், இப்போ பாருங்களேன் கூட்டிகிட்டு போங்க, சட்டைக்கிட்டே குடிச்சிக்க போகிறாரு பார்த்துக்குங்க. அதோட இருந்தால் பரவாயில்ல. இவங்க வயலண்ட்டாக மாறுறாங்களா பொதுமக்களுக்கு ஆபத்தாக மாறிடும். அதனால தான் உடனடியாக போய் மெடிடேஷனுக்கு போகணும்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
ஆனா தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லியிருக்காங்க, ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்க எல்லா குடும்பத்தையும் மோடி தன்னுடைய குடும்பமாக பார்க்கிறார், தன்னுடைய ஒட்டுமொத்த மக்களின் நலன் கருதி அவர் தவம் இருக்கிறார் அப்படிங்கிறாங்க.
வேற என்ன சொல்ல முடியும்?
அவங்க அப்படிதான் நினைக்கிறாங்களா?
எல்லா சாமியார்களும் அதான் சொல்லுவாங்க, மக்களுக்காக இருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
இப்போ அவர் வந்தார், ஓகே. அப்படியே பின்னாடியே அமித்ஷா அவர்களும் கோயில் திருமயத்துக்கு வந்திருக்கார் தமிழகம். இருவரும் மாறி மாறி அங்கங்கே போயிட்டு ஒடிசால பிரச்சாரம் பண்ணும்போது தமிழர்களை பேசுறாங்க. ஆனா கடைசியில தேர்தல் முடிவு நேரம் வர்ற சமயத்துல தமிழகத்தில் இருக்க கோயில்களுக்கு வர்றாங்க, தமிழகமே வருகை தர்றாங்க. என்ன
மோடி வந்து நான் ஆட்சிக்கு வரணும்னு கும்பிட்டுக்கிட்டு வர்றாரு. நான் ஆட்சிக்கு வரணும், அமித்ஷா கொண்டு வந்துடக்கூடாதுன்னு இவர் கும்பிட்டுக்கிட்டு வர்றாரு. இவர் இந்த பக்கம் போயிட்டு நான் அமித்ஷா ஆகிய நான் ஆட்சிக்கு வரணும், மோடி வந்துடக்கூடாது, இவர் இந்த பக்கம் கும்பிட்டுக்கிட்டு இருக்காரு. ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் நீ தமிழ்நாட்டில் கும்பிட்டீங்கன்னா நானும் தமிழ்நாட்டில் வந்து கும்பிடுவேன், நீங்கள் காசியில் கும்பிட்டீங்கன்னா நானும் காசியில் வந்து கும்பிடுவேன். இவங்க ரெண்டு பேர்த்துக்கு மத்தியில் போட்டி நடக்குது. கடவுள்கிட்டயே ரெண்டு பேரும் ரகலை பண்ணுறாங்க. அந்த ஆள் வரக்கூடாது, இந்த ஆள் ப்ரே பண்ணுறான், நீ வரக்கூடாது, அந்த ஆள் ப்ரே பண்ணுறான். அதான் நடந்துக்கிட்டு இருக்குது.
ரெண்டு பேரும் வரக்கூடாதுன்னு,
உட்கட்சி பூசல், உட்கட்சி பூசல் சாமி கும்பிடுற லெவலுக்கு போயிருக்குது. அந்த அவரும் சிவபெருமானை கும்பிடுறாரு, இவரும் சிவபெருமானை கும்பிடுறாரு. ரெண்டு பேரும் ஏன் கும்பிடுறாங்க? அந்த ஆளை விட்டுறாத அப்படின்னு இவர் கும்பிடுறாரு, இந்த ஆளை விட்டுறாதன்னு அவர் கும்பிடுறாரு. இவங்களுக்கெல்லாம் நடக்கிற போட்டி.
ரெண்டு பேரும் வந்துடக்கூடாதுன்னு இந்தியா கூட்டணி வென்றாங்க.
இந்தியா வந்து ஒட்டுமொத்த மக்களும் இவங்க ரெண்டு பேரும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி.
ஸோ உங்களுடைய பார்வையில தேர்தல் முடிவுகள் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
தேர்தல் நேர்மையாக வாக்கு எண்ணிக்கை நடந்தால், பூத் ஏஜென்ட்டுகள்லாம் சரியான முறையில் செயல்பட்டு கண்காணித்து எல்லாம் பண்ணாங்கன்னா பாஜக ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறாது, ஒரு இடத்துல கூட வெற்றி பெறாது. 4ஆம் தேதி தெரிஞ்சு போயிடும். பொதுமக்களுக்கும் தேர்தல் ஆணையத்துக்கும் மத்தியில் நடக்கிற இது போராட்டம் இது.
தேர்தல் ஆணையமே தான் இப்போ தேர்தல் ஆரம்பித்த சமயங்கள்ல இருந்தே பிரிவினைவாதத்தை பேசக்கூடாது, மதத்தை பற்றி அதை வைத்து வாக்குகள் சேகரிக்கக்கூடாதுன்னு சொல்ற தேர்தல் ஆணையம் அதை பற்றி கண்டுக்கல. இன்னைக்கு கூட சொல்லும்போது ஒரு காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கூட சொல்லும்பொழுது சொல்றாரு, 430 இடங்களுக்கு மேலே மோடி அவர்கள் இந்த பிரிவினைவாத அரசியலை வச்சு வாக்கு சேகரிச்சிருக்காரு, இவ்வளவு முறை பேசியிருக்காருங்கிற மாதிரி ஒரு டேட்டா சொன்னார். அவ்வளோ முறை பேசும்பொழுதும் அமைதியாக இருந்துட்டு தேர்தல் ஆணையம் தேர்தல் எல்லா கட்டமும் முடிய போகும்போது கடைசியில் வந்து நீங்கள் இராணுவ பாதுகாப்பு பற்றியோ பிரிவினைவாதத்தை பற்றியோ நீங்கள் பேசக்கூடாது அப்படின்னு ஒரு கடிதம் வருறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
அதான் தேர்தல் ஆணையம் நேர்மையாக இல்லைன்னு தான் நம்ம சொல்கிறோமே. இதெல்லாம் ஆதாரங்கள் தான். 62ஆம் வருஷத்தில் வந்ததுங்க அந்த சட்டம். பிரிவினைவாதம் பேசக்கூடாது, மத துவேஷத்தை பரப்பக்கூடாது. அப்படி பண்ணாக்கா அந்த கட்சியை வந்து 6 வருஷத்துக்கு தேர்தலிருந்து ஒதுக்கி வைக்கணும், அந்த தலைவர் வந்து டிஸ்குவாலிஃபை ஆகணும் அப்படிங்கிறது தான் சட்டம்.
தேர்தலில் போட்டு
62ஆம் வருஷம் திமுக ஒழிக்கிறதுக்காக அன்னைக்கு ஆட்சியில் இருந்த காங்கிரஸ்காரர்கள் நேருக்கிட்ட இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி கொண்டு வந்த சட்டம் அது. திமுக வந்து பிரிவினைவாதம் கேட்குது. இவங்க நினச்சது 15 இடத்துல 57 திமுக ஜெயிச்சது. அப்போ நேரு கேட்டார், என்ன அந்த கட்சி ஒன்றுமே இல்லை அப்படின்னா 15 இடத்துல ஜெயிச்சிருக்கிறாங்களே, அடுத்த தடவை பாருங்க. நாங்கள் 62 தேர்தலில் காங்கிரஸ் அறுதி பெருமையானோட பெரிய வெற்றி அடையுங்கிறதுக்கு அவங்க என்ன பண்ணாங்கன்னா, டிடி கிருஷ்ணமாச்சாரி தென் சென்னை தொகுதியில் நிற்கிறார், காங்கிரஸ் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்படுகிறார். காங்கிரஸுக்கு தமிழ்நாட்டில் அவ்வளோ பெரிய செல்வாக்கு இருக்கிறது, போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டார்னு போட்டு அன்றைக்கி இருந்த அச்சு ஊடகங்கள்லாம் அவங்க கையில் இருந்தது. அவங்க போட்டு பெரிய கொட்டை எழுத்துல காங்கிரஸ் அபரிமிதம் அதில் கான்சென்ட்ரேட் பண்ணி 57 15 இடத்துல வெற்றி பெற்றாங்கல்ல, அதில் 14 தொகுதிகளில் திமுக தோற்று போச்சு. அண்ணாவும் சேர்ந்து தோத்தார். அண்ணாவையும் தோக்கடிச்சார். தோக்கடிச்சிட்டு கலைஞர் மாத்திரம்தான் தப்பிச்சார்.
ஆனால் அந்த 15 இடத்தையே கான்சென்ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருந்த ஆட்களுக்கு ஒரு விஷயம் தெரியல, 52 இடத்துல ஜெயிச்சிடுச்சு. வேற பக்கமாக ஜெயிச்சு வந்தாங்க, முழிக்கிறாங்க. 15 பேர் தோற்று போயிட்டாங்கன்னு பார்த்துட்டு இருந்தாரு. இந்த என்ன இந்த பக்கம் இந்த பெரிய கூட்டம். உடனே நேரு கூப்பிட்டு கேட்டார், என்னப்பா அப்படின்னாரு. நாங்கள் மாட்டிக்கிட்டோம், வேறு வழி இல்லை, கட்சியை தடை பண்ணிவிடுங்க அப்படின்னா. திமுக தடை பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணாங்க. நேரு முடியாதுன்ட்டார். அதுக்கு வேற ஏதாவது காரணம் சொல்லுங்க அப்படின்னாரு. உடனே என்ன பண்ணாங்கன்னா, பிரிவினவாதம் கேட்டாவோ மதத்துவேஷத்தை உருவாக்குனாலோ அந்த கட்சிக்கு 6 ஆண்டு காலம் தேர்தலில் நிற்க தடை, அந்த தலைவர்கள் போட்டியிடக்கூடாதுங்கிற ஒரு சட்டத்தை 62ஆம் வருஷம் கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்தபோது அண்ணாவனுடைய ஜாதகம் நல்லா இருந்தது. சீனா ஆக்கிரமிப்பு வந்தது. சீனா ஆக்கிரமிப்பு வந்தபோது சீனாவால் இந்தியாவுக்கு பெரிய ஆபத்து சூழ்ந்திருக்கிற இந்த நேரத்தில் நாம் பிரிவினவாதம் கேட்டு இந்தியாவை பலவீனப்படுத்தக்கூடாது, இப்போதைக்கு பிரிவினவாதத்தை கைவிடுவோம். அந்த காரணங்கள் அப்படியே இருக்கின்றது, பிரிவினை ஏன் கேட்டோம் என்ற காரணங்கள் அப்படியே இருக்கிறது, இப்போதைக்கு அதை நாங்கள் ஒத்தி வைக்கிறோம், பிரிவினையை நாங்கள் கேட்பதை ஒத்தி வைக்கிறோம்னு சொல்லிட்டாரு. ஆக்ஷன் எடுக்க முடியல. அதனுடைய விளைவு 67ல் திமுக ஆட்சிக்கே வந்துடுச்சு.
கிட்டத்தட்ட
அன்னைக்கு போன காங்கிரஸ் தான் இன்னைக்கு ஒன்று வந்து
அந்த சட்டத்தை
அதே தான் இன்னைக்கு அந்த சட்டத்தை நீங்கள் எடுத்தீங்கன்னா மோடி ஆட்டோமேட்டிக்காக பாஜக நீங்கள் தடை விதிக்கணும். எல்லா வயலேஷனும் அவங்க பண்ணியிருக்கிறாங்க.
நியாயப்படி தீர்ப்பு கொடுத்தா
தேர்தல் ஆணையம் நடத்தலை. அதுலேருந்து உங்களுக்கு தெரியலையா தேர்தல் ஆணையம் என்னவா இருக்குதுன்னு? ஒன்று நீங்கள் இன்னொன்று கூட இந்த இந்தியா கூட்டணிக்காரர்களுக்கு இன்னொன்று நான் சொல்கிறேன், இதுவரையிலும் பாஜக வந்து அவங்க வெற்றி அடைஞ்சதை விட காங்கிரஸ்காரர்கள் வெற்றி அடைந்த காங்கிரஸ்காரர்களை விலைக்கு வாங்கி தான் அவங்க ஆட்சியெல்லாம் அமைச்சாங்க பல இடங்கள்ல. கிழக்கு வடகிழக்கு மாகாணங்களில் வந்து காங்கிரஸ் தான் ஜெயிச்சது. விலை கொடுத்து விலை கொடுத்து வாங்கிட்டாங்க. அது அது அப்படி இருக்கிறவங்க வந்து பூத் ஏஜென்ட்டாக உட்காந்துருக்கவங்கள விலை கொடுத்து வாங்க முடியாதா? வாங்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? சிம் கார்டை மாற்றும் போது பேசாமல் இருந்துட்டு போக போகிறாங்க.
10 வருஷம் அதிகாரத்தில் வேற இருந்திருக்காங்க. அப்போ எல்லா அதிகார மட்டமும் அவங்களுக்கு
அப்புறம் அதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் யோசனை பண்ணிக்கணும்.
இப்போ கிட்டத்தட்ட நீங்கள் சொல்கிறத பார்க்கும் பொழுது தேர்தல் ஆணையமும் அதிகார மட்டமும் தான் நிர்ணயம். யாருங்கிறது
அதுதான் சொல்கிறேன், பாஜக தோல்வி அடைந்தால் அது மக்களுடைய வெற்றி, மக்கள் வாக்கு போட்டார்கள், அதன் முடிவு. அப்படி இல்லைன்னா தேர்தல் ஆணையத்தினுடைய முடிவு, அதுக்கு மக்களுக்கு சம்மந்தம் இல்லை.
தமிழகத்தில் பாஜகவோட வெற்றி என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
தமிழகத்தில் வந்து பாஜக வராது. ஏன்னா தேர்தல் ஆணையம் நேர்மையாக நடந்துக்குச்சுன்னு காட்டுறதுக்காக சில இடங்கள்ல அவங்க தோத்தாகணும். அப்போ தான் நீங்கள் நாளைக்கு நீங்கள் கோர்ட்டுக்கு போனீங்கன்னா, ஒரு வேளை போனீங்கன்னா அங்கே ஒரு வேளை யாராவது ஒரு நிஜமான ஜட்ஜி யாராவது வந்து சட்டம் பேசுகிற நியாயமான ஜட்ஜி யாராவது இருந்துட்டாங்கன்னு வச்சுங்க, எதிர்பாராத விதமாக,
ஏன்னா நிறைய பேர் கேட்குற கேள்வி இதுவாக தான் இருக்குது. மற்ற இடங்கள்ல பாஜக ஜெயிக்குது, நீங்கள் தேர்தல் வாக்கு இயந்திரத்தை வச்சு தவறு செய்துட்டார் சொல்கிறீங்க. அப்போ தமிழகத்தில் பாஜக ஜெயிக்கலையே ஏன் பேச அப்படிங்க
அதுக்கு தான் நியாயப்படுத்துறதுக்காக. அப்படி நாங்கள் பண்ணியிருந்தாங்க தமிழ்நாட்டில் தோக்கடிச்சிருப்போமே, திமுக தோக்கடிச்சிருப்போமே, ஏன் பண்ணல?
அப்படின்னு அவங்க நியாயப்படு.
அப்படி இதை நியாயப்படுத்துறதுக்கு அதுக்காக 2-3 இடங்கள்ல அவங்க தோப்பாங்க. அதில் வந்து தமிழ்நாடு. இன்னும் சொல்ல போனால் பாஜக வந்து விந்திய மலைக்கு கீழே அவங்க கவலைப்பட்டுக்கல.
அவங்க தெலுங்கானாவில் அவங்க இல்லை, ஆந்திராவில் அவங்க இல்லை, கர்நாடகாவில் இல்லை, கேரளாவில் இல்லை, தமிழ்நாட்டில் இல்லை, பாண்டிச்சேரியை தவிர வேறு எங்கேயுமே அவங்க இல்லை.
இல்லை, இங்கே கேரளாவில் இல்லை, தமிழகத்துலையும் இல்லை.
இங்கே வந்து போராடுறதுக்கு நம்ம விட்டுறலான்னு விட்டுட்டாங்க. விட்டுட்டு தேர்தலை நேர்மையாக நடத்தணும்னு காட்டுறதுக்காக, தேர்தலை நேர்மையாக நடத்துறது காட்டுறதுக்காக இந்த இடங்கள்ல அவங்க தோப்பாங்க. தெற்கு பகுதியில் அவங்க வந்து பெரிய வெற்றிக்கே வரமாட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் அவங்க கட்சிக்காரர்களே சொல்கிறாங்க 40க்கு 40 அவங்க தான் சார் வருவாங்க. அது அவங்க நான் பல நிகழ்ச்சிகளை இது
அண்ணாமலை ஜெயிச்சிருவேன், பல லட்ச வாக்குகள் வித்தியாசத்தை ஜெயிப்பேன் அப்படிங்கிற மாதிரி தான்.
அது அவர் அடுத்த மனநிலை பாதிக்கப்பட்ட ஒருத்தர் அவர், அவருக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. ஒரு அந்த காலத்தில் ஒரு பழமொழி உண்டு, பைத்தியத்துக்கிட்ட நின்றுட்டு ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருக்காது, பார்க்குறவங்க நீ பைத்தியமா அவன் பைத்தியமான்னு தெரியாதுன்னுவாங்க. அதனால் சிலருக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லாமல் இருக்கிறது நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கு நல்லது. என்னத்துக்கு போய் அனாவசியமாக அவருக்கெல்லாம் பதில் சொல்லி நான் ஒரு ஞான சூன்யம்னு ஏன் காட்டிக்கிறேன், தேவையில்லை. நான் ஞான சூன்யமாகவே இருந்துட்டு போகிறேன், இவருக்கு பதில் சொல்லி ஆட்சிக்கு போட வேண்டிய அவசியம் இல்லை.
தேர்தல் முடிவுகள் என்னவாக வருங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம் ஐயா. நேரம் கொடுத்ததுக்கு நன்றி.